நல்ல ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ் அப்படின்னுவான். கரெக்ட் தான். கௌதம் கம்பீர், Rohit சர்மா பண்ணது கரெக்ட் தான். சரியான சமயத்துல டோர்னமெண்ட் ஹீட்டை பார்த்த Varun ஐ இறக்கி விட்டது நல்ல ஒரு சாதுரியமான ஒரு மூவ் தான். ரிமார்க்கபிள் ரிமார்க்கபிள் சக்சஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கும் அப்பாற்பட்டு தேர்ட்டி த்ரீ இயர்ஸ்ல என்ன ஒரு கம்பேக். நான் சொன்ன மாதிரி ஃபைவ் ஃபோர் எடுத்ததுக்கு அப்புறம் டெஃபினட்டா ஆஸ்திரேலியன்ஸோட ஆட தான் போறாரு நாளைக்கு.
இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் என்ன சேஞ்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
எதுவும் வாய்ப்பு இருக்கா மாதிரி தெரியலையே. ஏன்னா ஸ்கிரிப்டை வந்து மாத்தி எழுதிட்டாரு இவர் Varun வந்து. கண்டிப்பா லாகூர் கிடையாது, பேட்டத்தன் மாதிரி கிடையாது. சர்ஃபேஸ் பெரிய கிரவுண்டுக்கு ஸ்பின்னர்ஸ் வச்சு ஆடுறது நல்ல ஐடியா தான். இருக்கிற போலிங் ஸ்ட்ரென்த்தை வச்சு ஓட்டிட்டு Maxwell ரெண்டு மூணு போலரை வச்சு போட்டுட்டு கூட நான் நினைக்கிறேன் Cooper Connolly ஆடாம கூட ஒரு மெகாக்கு கூட இறக்கி விட்டு, பட் அவங்களும் கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் ரன்ஸ் தான். டாப் ஆர்டர் கொஞ்சம் ஃப்ரஜைல், பிரிட்டில் அது இதுன்னெல்லாம் நான் அவசரப்பட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆஸ்திரேலியன்ஸ் எப்போ வேணா பிக்கப் பண்ணுவான். ஜென்ரலா பாத்தீங்கன்னா இப்போ சத்திக்கு சீமிங்லி India வுக்கு வந்து ஹோல்டிங் அப் ஆல் the ஏசஸ்ன்ற மாதிரி ஸ்பின்னை பொறுத்தவரையிலும் இந்த கண்டிஷன்ஸ், கிரவுண்டு டேர்ன் எடுக்க போறது, அதுக்கு அப்பாற்பட்டு batsman relatively better form than Australia. யார் வந்தாலும் நம்ம பிளான், கேம் பிளான் ஒண்ணு இருக்கும் ஒரு ஒரு பிளேயருக்கும். அந்த கேம் பிளான்ல இருந்து ஒரு ரெண்டு அடிக்கடி ஊந்தாலும் ஆஹ் கதி கலங்காம போக்கஸ்டா இருக்கணும். அதுதான் மெயின்.
இப்போ Australia அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல பவுலிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Australia வுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குங்க. போலிங் டெஃபினட்டா ஸ்ட்ராங்னு சொல்லவே முடியாது. ஏன்னா
பிக் டோர்னமெண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா Australia மாதிரியா ஒரு அணியெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது அப்படிங்கறத திரும்பவும் அந்த முத்திரையை பதிக்கிறாங்கல்ல.
எவனுமே Australia வை ரூல் அவுட் எப்பவுமே பண்ணவே முடியாதுங்க டெஃபினட்டா கிரிக்கெட்ல. அதுவும் ஐசிசி மாதிரி ஒரு ஹியூஜ் ஈவெண்ட்ல. ஏன்னா நம்ம நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸ் பேசின்னு போயினே இருக்கலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் வந்து India பக்கமா Australia பக்கமா சார்?
டெஃபினட்டா India பக்கம் தான் நான் நினைக்கிறேன். டெஃபினட்டா எனக்கு ஹார்ட் மைண்ட் எல்லாம் அப்படிதான் சொல்றது டெஃபினட்டா.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India வந்து டாப் ஆஃப் the டேபிள்ல வந்து பினிஷ் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து Australia கூட ஃபர்ஸ்ட் செமியும் விளையாட போறாங்க. இந்த விளையாடின ஒரு மேட்சோட காம்பினேஷன் எப்படி இருந்தது? இதே லெவனோட தான் அடுத்த மேட்சுக்கு போவாங்களா? என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும்? என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணுவாங்க? Australia எந்த அளவுக்கு டஃப்பான டீமா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம கிட்ட பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட கட்டாவட்ட பேசுறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நியூசிலாந்து கூட நடந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு சீமரை கட் பண்ணிட்டு ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னரை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்ததுக்கு அவர் ப்ரூவ் பண்ணியும் காமிச்சிருக்காரு. ஒரு ஃபைவ் விக்கெட் ஹாலையும் எடுத்து கொடுத்திருக்காரு. நம்ம செமில பாயிண்ட் டேபிள்ல ஃபர்ஸ்ட் முடிச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணமா இருந்தது அவரும் ஒருத்தர். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ் அப்படின்னுவான். கரெக்ட் தான். கௌதம் கம்பீர், Rohit சர்மா பண்ணது கரெக்ட் தான். ஏன்னா பாத்தீங்கன்னா டோர்னமெண்ட் அப்படியே வேற ஆயினே இருக்குது, பிச்சஸ் டயர்டா இருக்குது. நம்ம ஏற்கனவே ஷோல பேசின மாதிரி நிறைய கிரிக்கெட் அந்த ஸ்கொயர்ல, துபாய் மாதிரி ஒரு ஸ்கொயர்ல வந்து இப்போ வான்கடே, கொல்கட்டா, சென்னை மாதிரி ஆறு ஏழு பிச் இருக்காது. ஸ்கொயர்னா அந்த ஸ்கொயர்ல தான் மூணு நாலு பிச் இருக்கும், இல்ல ஆறு ஏழு பிச் இருக்கும், பெரிய ஸ்கொயர் கிடையாது. ஸோ அதனால டயர்டா இருக்கும், ஓன் அவுட்டா இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு ரெண்டு கேம் Varun உக்காத்தி வச்சதுக்கு அப்புறம் நியூசிலாண்டர்ஸும் அவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகல வருணோட போலிங்க்கு. சரியான சமயத்துல டோர்னமெண்ட் ஹீட்டை பார்த்த வருணை இறக்கி விட்டது நல்ல ஒரு சாதுரியமான ஒரு மூவ் தான். அதுக்கும் அப்பாற்பட்டு ஒரு பிளேயரை என்கரேஜ் பண்ணி பேக் பண்ணி இறக்கி விடுறீங்கன்றது ஒண்ணு. அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த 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 போலர் Varun வந்து எப்படி அட்டகாசமா அடாப்ட் பண்ணிட்டு சக்சீட் பண்ணாருன்றது தான் மெயினா நம்ம வந்து அது பாராட்டி தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Australia கூட நடக்க போற செமிஃபைனல்ல Varun சக்கரவர்த்தியை எடுத்துட்டு போகணுமா இல்ல வேண்டாமா, இல்ல அவரை இந்த லெவனையே எடுத்துட்டு போவாங்களா, என்ன மாதிரி சேஞ்ச் இருக்கு?
நான் நினைக்கிறேன் Varun இருக்கதான் போறாருங்க. எப்படி ஃபைவ் ஃபோர் எடுத்தவர் எப்படி உட்காந்து வைக்க போறாங்க? டெஃபினட்டா five for forty two fantastic. Varun பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா அவரே அட்மிட் பண்ணிருக்காரு, ஒரு நர்வ்ஸ் இருந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வேற லைன்ஸ் வேற லைன்ஸ் டி டுவெண்ட்டிக்கு ஒரு சக்சஸ் தான் அவரு. இதே கிரவுண்ட்ல ஐரானிக்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அக்டோபர்ல பாத்தீங்கன்னா அவர் சஃபர் பண்ணாரு, பாகிஸ்தானோட விக்கெட் எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் கேப்க்கு அப்புறம் வந்து ஒரு ரிமார்க்கபிள் கம்பேக் ஃபேஷன் பண்ணிருக்காரு. நேத்திக்கு பாத்தீங்கன்னா ஐரானிக்கா என்னன்னா முதல்ல ஒரு ஒரு மாதிரி நோ பால்ல ஒரு கேட்ச், அது அப்கோர்ஸ் கேட்ச் இல்ல டெட் பால் ஆயிருக்கும், மேபி அந்த தவிர்த்திருக்கலாம். ஒரு ஸ்கூல் பாய் எரர் மாதிரி கால்ல பட்டு நாலு ரன் போய் புக்ல அஞ்சுன்ற மாதிரி ஆயிட்டு ஒரு அளவுக்கு எரிச்சல் கோவம், கிரௌட் எல்லாம் கட்டினான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு லோ ஸ்கோரிங் கேம்ல அஞ்சு ரன் போயிட்டான்ற மாதிரி இருந்தது. பட் அவருக்கு கிரவுண்ட்ல வந்து எங்கேயோ ஒரு குழி கிழிய தோண்டி புதைச்சிருக்கலான்ற மாதிரி ஒரு எம்பாரஸ்மெண்ட் இருந்திருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர் வில்ல ஸ்டீல் பண்ணிட்டு ஓகே நான் என்னோட மெயின் இது ஆங்கரோ அந்த டிசப்பாயின்மெண்ட் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் கொண்டு வந்து போலிங் அட்டகாசமா போட்டு விக்கெட் விக்கெட் போட்டு அட்டகாசமா போலிங் போட்டாங்க. வில்லியம்சன் தவிர பெருசு யாருமே ரீட் பண்ண மாதிரி தெரியல. விக்கெட் அட்டாக் பண்ணதுக்கு அந்த பரிசு சட்டிலா வந்து அந்த ரிஸ்டை யூஸ் பண்ணி அந்த சொடுக்கு பால் ஸ்ட்ரீட்ல மெட்ராஸ்ல போடுறான் பாருங்க, அந்த கேரம் பால் அப்படின்னு அஸ்வின் கூட ரொம்ப ப்ராபகேட் பண்ணி ஃபேமஸா பண்ணி விட்டாரு. ஸோ சட்டில் வேரியேஷன் தான் லாஸ்ட் மினிட்ல ரன் அப்ல at the moment of release பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் என்னென்ன பண்றானோ அதை அப்சர்வ் பண்ணி கார்னர் ஆஃப் the ஐல டக்குன்னு அந்த கான்பிடன்ஸ் இருக்கு. அந்த கான்பிடன்ஸ் எப்படி வந்திருக்குன்னா நிறைய ஓவர்ஸ் நெட்ஸ்லயோ பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி ஸோ அதனால ஒரு கிடைக்கிறது மெயினா. அதனாலதான் ஃபாஸ்ட் போலர்ஸ் எல்லாம் ஜென்ரலா சொல்லுவாங்க ரன் அப் அது இது எல்லாம் பேசுவாங்க பண்டிட்ஸ்லாம். மெயினா அந்த ரிலீஸ் இருக்கு பாருங்களேன், அந்த ரிலீஸ் தான் வெரி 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 இம்பார்ட்டன்ட் போலிங்லயே. அந்த ரிலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிஸ்ட் பிஹைண்ட் அப்படின்னுவான். அந்த சமயத்துல வந்து ஒரு பாய்ஸ் இருக்கணும், ஒரு காம் இருக்கணும். அதர் எண்ட்ல அந்த பேட்ஸ்மேன் மூவிங் டார்கெட்டா இருந்தாலும் இங்கே அங்கேயும் நவுந்து இருந்தான் வில்லியம்சனும். ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம என்ன போட வரோமோ கிளியர் ஹெட்ல டக்குன்னு அதை மாத்த தெரியணும், அடாப்ட் பண்ண தெரியணும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் மார்க்ஸ் கொடுக்கணுங்க. Remarkable remarkable success.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கும் அப்பாற்பட்டு தேர்ட்டி த்ரீ இயர்ஸ்ல என்ன ஒரு கம்பேக். நான் சொன்ன மாதிரி ஃபைவ் ஃபோர் எடுத்ததுக்கு அப்புறம் டெஃபினட்டா ஆஸ்திரேலியன்ஸோட ஆடதான் போறாரு நாளைக்கு.
இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் என்ன சேஞ்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
எதுவும் வாய்ப்பு இருக்கா மாதிரி தெரியலையே. ஏன்னா ஸ்கிரிப்டை வந்து மாத்தி எழுதிட்டாரு இவர் Varun வந்து நாலு SPINNERS சூப்பர் ஃப்ளூவர்ஸ் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் நான் நினைக்கிறேன் சர்ஃபேஸ் நான் ஏற்கனவே டூ மினிட்ஸ் பேக் சொன்ன மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கு. கண்டிப்பா லாகூர் கிடையாது, பேட்டத்தன் மாதிரி கிடையாது சர்ஃபேஸ். பெரிய கிரவுண்டுக்கு ஸ்பின்னர்ஸ் வச்சு ஆடுறது நல்ல ஐடியா தான். எப்பவுமே உங்களுக்கு தைரியமா தூக்கி போடலாம், யாரும் தூக்கி போடுற மாதிரி இல்ல. ஜடேஜாவா இருக்கட்டும், அக்சரா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சொருக போறாங்க. இவர் மிஸ்ட்ரி பவுலர் பெருசா தூக்கி போட மாட்டாரு. ஏன்னா ரெண்டு பால் தூக்கி போட்டா ரெண்டு சிக்ஸ் அடிச்சாங்க பாத்தீங்களா. சோ அதனாலதான் வருணோட ஸ்ட்ரென்த்தே பேக் ஆஃப் லெங்த் போடுறது தான் தவிர பந்து ஒரு மாதிரி ஃபிஸ் ஆகி ஹேசன் ஆகி பேட்ஸ்மேனை டிஃபீட் ஆகி ஒரு எல்பிடபிள்யூ ஆரம்பிக்கும். அது அந்த மாதிரி டிஸ்மிசல்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணுவார் அவரு. ஸோ மேல போட மாட்டாரு. ஸோ அதுக்கு அப்பாற்பட்டு குல்தீப் தான் மேபி கொஞ்சம் மேல போடலாம். அவரோட ஸ்ட்ரென்த் ஸ்லோனஸ் இந்த ஏர், பந்தை திருகி விடுவாரு. ஒரு மாதிரி ரெவல்யூஷன்ஸை நம்பி ஆஹ் ஒரு மாதிரி அந்த பாடி எல்லாத்தையும் இப்போ லேட்லி நல்ல எனர்ஜி காட்டுறாரு அந்த டுவர்ட்ஸ் போலிங் கிரீஸ். ஸோ அவர் வேணா கொஞ்சம் தூக்கி போடலாம், ஒரு ஆடட் வெரைட்டி இருக்கு. பட் அவருக்கும் இன்சூரன்ஸ் கவர் ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கிறதுனால நான் நினைக்கிறேன் இந்த ஸ்லோயிஷ் பிச்ல டெஃபினெட்லி இந்த பிச்சு இந்த கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி I see no reason why Rana should come back. Okay, very unfortunate தான். அவன் நல்லா போலிங் போட்டார், ஒரு கேம்ல த்ரீ ஃபோர்லாம் எடுத்தாரு. ஹர்திக் வந்து நல்லா போலிங் போட்டுருக்காரு, அவரு is feeling the part. நல்ல ஒரு கேமியோ ஆனார், பிளைண்டிங் கேமியோ. ஹர்திக் இல்லாம ஒன் டே சைட் டெஃபினட்டா இல்ல. அதுக்கப்புறம் பண்ணிட்டு ஷாமி ஷாமி நல்லா போட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் கேம்ல ஃபைவ் ஃபோர் எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அவருக்கும் அந்த ஒரு கேப் ஒன் வீக் விராட் மாதிரி அந்த ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி கொஞ்சம் ரிதமுக்கு வரணும் திருப்பி, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
New Zealand New Zealand New Zealand கூட அவர் வந்து நாலு ஓவர் தான் போட்டாரு. பெருசா பத்து ஓவர் அவரால் கம்ப்ளீட் பண்ணவும் முடியல.
ஆமா
மேபி அவருக்கு பதிலா அர்ஷதீப்பை எடுத்துட்டு வந்து ஒரு சான்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா இல்லன்னு நினைக்கிறேன். ஷாமி ஒரு பிக் அகேஷன் பிளேயர்மா. நியூசிலாண்டோட உங்களுக்கு cast your mind back to nineteen World Cup, அப்போ ஒரு ஒரு ஃபைவ் ஃபோர் எடுத்தாருன்னு நினைக்கிறேன், ஒரு லூசிங் காஸ்ட்ல டூ டே கேம் மாதிரி ஆடணும் அது. அதுக்கப்புறம் இப்போ இமீடியட் பாஸ்லயும் பாத்தீங்கன்னா India ல ஹோஸ்ட் பண்றச்ச வேர்ல்ட் கப்லயும் I think he's got couple of five fors நினைக்கிறேன். ஹியூஜ் கேம்ல பிக் அகேஷன்ல அவரும் வெல் ஆயில்டு மெஷினா தான் இருக்கார். நம்ம பேசின மாதிரி ஏற்கனவே ஒரு ஃபைவ் ஃபோர் எடுத்துக்காரு. ஓகே, நெறி ஒரு டீம்ல நீங்க ஒரு ஆறு பவுலர் வச்சிருக்கீங்க, பர்டிகுலர்லி இந்த மாதிரி ட்ரை அப்ரேசிவ் சர்ஃபேஸ்ல ஸ்லோயிஷ் சர்ஃபேஸ்ல பெரிய கிரவுண்ட் இருக்கச்ச நாலு ஸ்பின்னர் இருக்க வருணையும் எடுத்துன்னு வரீங்க. நேத்திக்கு வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கேம் இல்ல. ஓகே, இன்டர்நேஷனல் பிக்சர் எல்லா டீம் ஆடுறவன் வின் பண்ணணும்னு ஆடினா கூட ஒரு கட்டாயம் இல்ல, அதான் கான்டெக்ட்ல சொல்றேன். ஸோ அப்படி இருக்கச்ச அந்த மாதிரி சமயத்துல எல்லா போலர்ஸும் நீங்க ட்ரையல் பண்ணணும்னு தான் பாப்பீங்க தவிர ஷாமிக்கு நேத்திக்கு ஒன்றும் ட்ரையலோ ஒண்ணு அவர் பாடி ஃபிட்னஸோ அவர் ஓடி வந்து எட்டு ஒன்பது ஓவர் போட்டு தான் ஏதோ ப்ரூவ் பண்ணணும்னு இல்லைன்றதுனால okay they take the easier option. Shami மாதிரி ஆள் வந்து Shami I think he'll switch it on match மார்னிங்ல ப்ராசஸ் என்ன ரிலே பண்ணிட்டு he'll switch it on. Red ஹாட்டா இருக்கச்ச அவர் வந்து போட்டின்னு வந்தா சிங்கம்ன்ற மாதிரி பாய போறார் ஷாமி, அது சந்தேகமே இல்லை.
இப்ப Australia அணியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே India வுக்கு வந்து ஒரு தலைவலியா தான் இருக்காங்க.
அதுவும் குறிப்பா சொல்லணும்னா Travis Head, Steve Smith இந்த மாதிரி பேட்ஸ்மேன் எல்லாமே பாத்தீங்கன்னா India க்கு எகென்ஸ்டா நல்லா அவங்க ஸ்கோர் வச்சிருக்காங்க. India னாலே அவங்க கண்டிப்பா அடிக்கிறாங்க. மேத்யூ ஷார்ட் ஓப்பனிங் பண்றாரு Australia க்காக. அவர் இப்ப இன்ஜுரி அப்படிங்கிறதுனால அவர் வெளில போயிட்டாரு. Cooper Connolly அவர் உள்ள வந்திருக்காரு. அவரை பிளேயிங் லெவல்ல விளையாட வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா?
ஆஹ் ஷான் அவரு டெஃபினட்டா இல்ல. டெஃபினெட்லி நீங்க சொன்ன மாதிரி கூப்பர் கான்லியா அவரு ப்ராப்ளி கம் இன் ப்ராபப்ளி. எல்லாம் கன்ஜெக்சர் கெஸ் ஒர்க் தானே, நமக்கு தெரியாது. யாருமே டீம் ஷீட்டை முதல்ல சொல்ல போறது இல்லை. பிளேயிங் லெவனை நம்ம சஸ்பெக்ட் பண்றோம் because Matthew ஷார்ட்டோட என்ஃபோர்ஸ்டு ஆப்சன்ஸ்னால, இன்ஜுரினால. ஸோ டெஃபினட் போன கேமே ஸ்ட்ரகிள் பண்ண பார்த்தோம், ஆப்கானிஸ்தானோட நவர முடியல. ஸோ அவர் ஒரு லைபிலிட்டி ஆயிடுவாரு. பட் அது ஒரு இன்வேல்யூபிள் இன்வேல்யூபிள் பிளேயர் தான் அவர். ஒரு ஹியூஜ் லாஸ் இந்த கான்டாக்ட்ல. Cooper Connolly லெஃப்ட் ஆர்ம் அவர் போட போறாரு, அவரை வச்சு இது பண்ணுவாங்க. இல்லைன்னா மெகாக்குன்னு டெல்லி ஆடியன்ஸ் நிறைய பார்த்துருக்காங்க ஐபிஎல்ல. ரிக்கி பாண்டிங்கோட பிக், நல்ல பிளேயர். ஐபிஎல் இந்த வாட்டி கூட ஹியூஜா ஒரு பிரான்ச்சைஸ் வச்சிருக்காங்க. அவர் வந்து ஒன் டேல அந்த அளவுக்கு குதூகலம் இல்லை. ஸோ நாளைக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்து, ஏன்னா பவர் பிளேல அவங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே எப்பவுமே தெரியாது. ஸோ அந்த இம்பீட்டஸை டிரா பண்றதுக்கு ஓகே இருக்கிற போலிங் ஸ்ட்ரென்த்தை வச்சே ஓட்டிட்டு Maxwell ரெண்டு மூணு போலரை வச்சே போட்டுட்டு கூட நான் நினைக்கிறேன் Cooper Connolly ஆடாம கூட ஒரு மெகாக்கு கூட இறக்கி விட்டு ஒரு மாதிரி டீப் எண்ட்ல அவருக்கு சக்சஸ் இல்லைன்றதெல்லாம் பாஸ்ட் ஹிஸ்டரி பரவாயில்ல. பட் டீம் மேனேஜ்மெண்ட் அவர் மேல ஃபெய்த்தை வச்சுட்டு but you can attack opposition, அடிச்சு கிழிகின்னு கிழிச்சு ஒரு பவர் பிளேல நல்லா காசு பண்ணிட்டு சேதாரம் ஏற்படுத்துவாருன்ற மாதிரி அப்படி கூட பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி Head quality player. But Australia lately பாத்தீங்கன்னா டென் டேஸ் அகோ இங்கிலாந்து அடிச்சாங்க, ஹியூஜ் என்கவுண்டர்ல த்ரீ பிப்டி சேஸ் பண்ணிட்டு அடிச்சாங்க. இங்கிலீஷும் கேரி பத்தி கூட நம்ம பேசணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கேம் வாஷ் அவுட் ஆயிட்டு பேட்டிங் பிராக்டிஸ் கொஞ்சம் ராப்டு மாதிரி இருக்கு டெஃபினட்டா. அதுக்கு அப்பாற்பட்டு போன கேம்லயே ஹண்ட்ரட் அண்ட் டென்லயே மழை வந்துட்டு, ஸோ ஹெட்டு கொஞ்சம் ஒரு அவுட்டோர் எக்ஸிபிஷன் ஆஃப் பேட்டிங் ஸ்கில்ஸ்ன்ற மாதிரி இந்த நெட்டோட நடுவில் ஆடுறது பெட்டர்ன்ற மாதிரி இருந்து தவிர நீங்க சொன்ன மாதிரி ஸ்மித்துக்குலாம் அந்த அளவுக்கு டிவாய்ட் ஆஃப் ரன்ஸ் தான் டெஃபினட்டா. So is due for runs. Labuschagne கொஞ்சம் ஒரு கேமியோ ஆடின மாதிரி இருக்கு. பட் அவங்களும் கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் ரன்ஸ் தான். டாப் ஆர்டர் கொஞ்சம் ஃப்ரஜைல், பிரிட்டில், அது இதுன்னெல்லாம் நான் அவசரப்பட்டு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆஸ்திரேலியன்ஸ் எப்போ வேணா பிக்கப் பண்ணுவான். ஸ்மித்தே கூட நாளைக்கு ஹியூஜ் டே, நாளைக்கு ஸ்மித்தே கூட அடிக்கலாம். எப்படி ரூட் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் அடிச்சாரோ ஒன் டேல ஸ்மித்தும் அடிக்க மாட்டாருன்னு ஒன்றும் நிச்சயமே கிடையாது. டெஃபினட்டா it come back. So having said that, ஜென்ரலா பாத்தீங்கன்னா இப்போ சத்திக்கு சீமிங்லி India வுக்கு வந்து ஹோல்டிங் அப் ஆல் the ஏசஸ்ன்ற மாதிரி. ஸ்பின்னை பொறுத்தவரையிலும் இந்த கண்டிஷன்ஸ், கிரவுண்டு டேர்ன் எடுக்க போறது, அதுக்கு அப்பாற்பட்டு batsman relatively better form than Australia அப்படின்னு சொல்லலாம்.
அப்படிதான் நினைச்சோம் நம்ம. வில்லியம்சன் பாத்தீங்கன்னா அந்த ட்ரை சீரீஸ்ல நல்லா ஃபார்ம்ல இருந்தாரு. ICC Champions Trophy பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாவும் சரி, பங்களாதேஷ் அகேன்ஸ்டாவும் சரி, அவரு பெரிய ஸ்கோர் எதுவுமே பண்ணல, டக் அவுட் கூட ஆயிருக்காரு.
India அப்படின்னு வரும்போது அவர் வந்து அவரோட பெஸ்ட்டை கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு.
சரியான அப்சர்வேஷன் தான் அது ஈஸ்வர். ஆனா பெரிய பிளேயர்ஸ் எப்பவுமே கம்பீட்டிங் சைடு எதிர்த்து ஆப்போசிஷன் நல்ல சைடா இருந்தானா ஜென்ரலா they get buoyed up அப்படின்னு ஒரு மாதிரி ஸ்ப்ரூஸ் அப் ஆகி ஃபைட் பண்ணும். ஏன்னா ஒரு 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 குவாலிட்டி பிளேயர் வந்து குவாலிட்டி பியர் அவன் வந்து பிரைஸ் பண்ணாதான் வந்து அவன் ஒத்துக்கிறான்ற மாதிரி இருக்கிற உலகத்துல எல்லாருமே எல்லா வாக் ஆஃப் லைஃப்லயும் அப்படிதான் இல்லையா? ஒரு ஆப்போனன்ட் நீங்க குவாலிட்டினா உங்களுக்கு அந்த அட்ரினலின் பம்ப் இருக்கும். டெஃபினட்டா நீங்க ஹோல் வேர்ல்டு is வாட்சிங். அது India ஒரு வேர்ல்ட் பீட்டிங் சைடு, அட்டகாசமான சைடு. ஸோ இந்தியாவோட ஆடணுன்றது ஒரு ஹியூஜ் இன்சென்டிவ் தான் அப்படின்னு சொல்றதுனால மத்த சைட லைட்டா எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பட் ஒரு ஆடட் இன்சென்டிவ் தான் இந்தியாவோட ஆடணும். ஏன்னா பெரிய ஒரு ஜெயண்ட் கில்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? ஒரு பெரிய யூஎஸ்பி எஸ்டீம் எல்லாமே என்ஹான்ஸ் ஆகும். அதுக்கு அப்பாற்பட்டு வெளி உலகத்துல உங்களை பிரைஸ் பண்றானோ, கார்பிங் கிரிட்டிக் சோசியல் மீடியால கழுவி ஊத்தினாலும் மனசாட்சி ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆத்மார்த்த திருப்தின்னு இருக்கு. பெரிய சைடு ஒரு போலிங் அட்டாக் இருக்கு. ஸோ பழைய காலத்து பிளேயர்ஸ் எல்லாம் கேளுங்க, அஞ்சு பத்து வருஷம் முன்னாடி Australia ல போய் பவுன்சிங் கண்டிஷன்ஸ்ல போய் நான் அக்ஷத் தான் பிரமாதம் சொல்லுவான், சேதேஸ்வர் புஜாராவோ எந்த பிளேயருமே. ஸோ அப்படி இருக்கிற உலகத்துல India மாதிரி ஒரு side, one day side, the side red hot side to பீட்னால நீங்க சொல்ற மாதிரி அதனாலதான் பிளேயர் ஸ்டெப் அப் நினைக்கிறேன். பட் அந்த அதை பத்தி நம்ம வரி பண்ண வேணாம். Indians will not worry about how they step up or anything. அவங்க அவங்க ப்ராசஸ அவங்களோட ஷார்ட் கமிங்ஸ் அட்ரஸ் பண்ணிட்டு அவங்களோட ஸ்ட்ரெங்ஸை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும் தான் நினைப்பான் தவிர யார் வந்தாலும் நம்ம பிளான் கேம் பிளான் ஒண்ணு இருக்கும் ஒரு ஒரு பிளேயருக்கும். அந்த கேம் பிளான்ல இருந்து ஒரு ரெண்டு அடிக்கடி ஊந்தாலும் ஆஹ் கதி கலங்காம போக்கஸ்டா இருக்கணும். அதுதான் மெயின்.
இப்போ Australia அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல பவுலிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Australia வுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குங்க. போலிங் டெஃபினட்டா ஸ்ட்ராங்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு கமின்ஸ், ஹேசல்வுட், அவர் இவர் எல்லாமே இல்லையா. ஆனா பட் ஹேவிங் செட் that நம்ம சென்னை சூப்பர் கிங் நாதன் எல்லிஸ், ஆஹ் நாதன் எல்லிஸ் நல்லா ஃபில் இன் பண்றாங்க அவரும்.
யாருமே இல்லாத யாருமே
ஆஹ் சொல்லுங்க.
அதான் யாருமே இல்லாத சமயத்துல செமிஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்களே. நிறைய புது பிளேயர் எடுத்து யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்த ஒரு இடத்துல இருந்து செமிஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்கல்ல.
வந்திருக்காங்க. ஓகே, Australia பொறுத்த
ICC Champions Trophy பிக் டோர்னமெண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா Australia மாதிரியா ஒரு அணியெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது அப்படிங்கறத திரும்பவும் அந்த முத்திரையை பதிக்கிறாங்கல்ல.
வந்திருக்காங்க டெஃபினட்டா. கரெக்ட் தானே, அதை யாருமே இல்லைன்னு சொல்ல. எந்த வேர்ஸ்ட் அசர்பிக் கிரிட்டிக் கூட சோசியல் மீடியால தாறுமாறா பேசுறவங்க கூட Australia சக்சஸ வந்து என்பிஏ பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி குதர்க்கமா ஒரு அப்சர்வன்ஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா சில பேர் சொல்லலாம் ஒரு கேம் பாயிண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டான், ஒரு கேம் தான் வின் பண்ணான், ஒரு கேம் மழையில போயிட்டுன்னு சொல்லலாம். அதெல்லாம் ஃபேக்ட் தான் தவிர நீங்க சர்ஃபேஸ ஸ்கிராச் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த ஃபைட்டிங் கம்பேக் அகேன்ஸ்ட் இங்கிலாண்டே எல்லா டவுட்ஸையும் செட்டில் பண்ணிடும் இல்லையா? ஸோ Australia ஒரு குவாலிட்டி இருக்காங்க, சந்தேகமே இல்லை.
நீங்க நீங்க பிஜிடி எடுத்து பார்த்தா கூட ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து India வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் back to back four match பாத்தீங்கன்னா Australia தானே ஃபுல் அண்ட் ஃபுல் வின் பண்ணி டிராஃபியை கையில எடுத்தாங்க பத்து வருஷம் கழிச்சு.
ஆமா ஆமா டெஃபினட்டா Australia, நீ you are absolutely right. Australia நம்ம இந்த ஒரு ஷோலே பேசியிருக்கோங்க. உள்ள போனா ஒரு மாதிரி டெமனிக் ஃபீவர் மாதிரி ஆயிடும், அவனுக்கு ஜுரம் வந்துரும், ஒயிட் லைன் ஃபீவர்னு அவன் கிரிக்கெட்டிங் பார்லன்ஸ்லயே சொல்லுவாங்க கலோக்கியல். அவன் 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 வந்து அவன் அந்த மைண்ட் செட்டே பாருங்க, இங்கிலீஷ் பாருங்க, இப்பதான் வந்தாரு. அதே மாதிரி ப- பத்து பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி மைக்கேல் ஹசியை பத்தி நம்ம பேசியிருக்கோம், ரிலேட்டிவ்லி லேட்டா கிடைக்கும் டெபு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே டக்குன்னு ஒன் டெஸ்ட் ஒண்டர் அந்த மாதிரி one match two matches four five matches ஆடணும். ஆஸ்திரேலியன் பிளேயர் ரொம்ப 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 ரேருங்க. ஜென்ரலா அந்த லெவலுக்கு வந்தாலே தேர் அக்கஸ்டம்டுன்ற மாதிரியே தான் இருப்பான். ஏன்னா கிரேட் கிரிக்கெட்டும் அந்த ஷீல்ட் கிரிக்கெட்டும் எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டி. ஸோ அதனால அது ஒரு மாதிரி மோர் ஆர்லெஸ் ஒரு ஃபினிஷ் ப்ராடக்டா தான் வரான். இங்கிலீஷோட சக்சஸ் பேசுறோம், கேரியோட சக்சஸ் பத்தி ரிமார்க்கபிளா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் டேர்ன் பண்ணிட்டே இருக்கான் பாருங்க. எல்லா பிளேயர்ஸுமே ஹெட் அப் சின்ன தான் இருப்பான். அதுக்கு அப்பாற்பட்ட அந்த கேம் பிளான்ல இருந்து மாறவே மாட்டான். ரிலென்ட்லெஸ் ஃபைட்டர்ஸுங்க. You got to give it him. But நான் என்ன சொல்றேன், ஏன் என்னோட இது வந்து இப்படி இருக்குன்னா, Dubai pitch surface, Indian spinners red ஹாட்டா நாலு போலர்ஸும் நல்லா போடுறாங்க. பீக் கண்டிஷன்ல பிரைம்டா இருக்காங்க ஒரு அக்கேஷனுக்கு, ஒரு ஃபைட்டுக்கு. இந்தியாவும் மூணு கேம் ஆடி வின் பண்ணிருக்கான். கேம் டைம் மைல்ஸ் இந்த லெக்ஸ் இருக்கு போலர்ஸ்க்கு, எல்லாருமே நிறைய வெல் ஆயில்டு மெஷினா இருக்கிறதுனால relatively more chances for India to beat Australia. But having said that, எவனுமே Australia வை ரூல் அவுட் எப்பவுமே பண்ணவே முடியாதுங்க டெஃபினட்டா கிரிக்கெட்ல, அதுவும் ஐசிசி மாதிரி ஒரு ஹியூஜ் ஈவெண்ட்ல. ஏன்னா நம்ம நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸ் பேசின்னு போயினே இருக்கலாம், நமக்கே தெரியும் இல்லையா. டுவெண்ட்டி இப்பதான் டுவெண்ட்டி ஃபோர் அடிபட்டோம்னு நினைக்கிறேன் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல. அவனோட ஹெட் தான் அங்க அடிச்சாரு. அகமதாபாத்ல டுவெண்ட்டி த்ரீல ஹெட் தான் அடிச்சாரு. போன கேமும் ஹெட் வந்து ஒரு மாதிரி ஃபார்ம் வந்து, பட் பட் அது பிச்சர்ஸ் வேற. இங்க கொஞ்சம் அவரு ஃபாஸ்ட் ஹேண்ட்ஸ்ல ஆடுற பிளேயர் கொஞ்சம் பந்து ஜோரா வந்துன்னா வெளுத்து வாங்கிடுவாரு. இங்க பந்து கொஞ்சம் வராது, ஸ்பின் அது இது இருக்கிறதுனால கொஞ்சம் அவர் ஒரு சேலஞ்ச் தான் டெஃபினட்டா. அந்த டென் ஓவர்ஸ்குள்ளேயே அக்சரே கொண்டு வராங்க, நேத்தி கூட கொண்டு வந்தாரு, அக்சர் கொண்டு வந்தாங்க. சோ அதை ஒரு சேலஞ்ச் இருக்குது டெஃபினட்டா. எப்படி அந்த ஒரு மாதிரி ரிலேட்டிவ்லி ஸ்லோயர் சர்ஃபேஸ்ல பிகர் பவுண்டரிஸ்ல ஆஸ்திரேலியன்ஸ் டெம்ப்ளேட்டை மாத்த போறானா எப்படின்றது கொஞ்சம் கீனா வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க டெஃபினட்டா. நான் சொன்ன மாதிரி மகாக்கு ஆட வைக்க போறாங்களா, ஸ்மித் என்ன மாதிரி ஆட போறாரு, டெஃபினட்டா அவங்களுக்கும் அவங்க கேப்டன்சில ஒரு அந்த கேபினெட் சில்வர் வேர் இல்ல, ஐசிசி கப் இல்ல, சோ அதை நோக்கி போறானா வெளி உலகத்துக்கோ இல்ல அவங்களுக்கே ப்ரூவ் பண்ணிக்கணுமா, எப்பேற்பட்ட அஞ்சு ஆறு ஏழு பிளேயர் இல்லைனாலும் ஒரு இன்ஜுரி ஷாட்டுக்கு வந்தாலும் நான் வந்து ஒரு ஃபீனிக்ஸ் மாதிரி எழுந்து வருவேன் அப்படின்ற மாதிரி அந்த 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 தேடல் தாங்க அவனோட சக்சஸ் ஸ்டோரி காரணம், பெரிய காரணம்.
இப்போ ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் வந்து India பக்கமா Australia பக்கமா சார்?
டெஃபினட்டா India பக்கம் தான் நான் நினைக்கிறேன். டெஃபினட்டா எனக்கு ஹார்ட் மைண்ட் எல்லாம் அப்படிதான் சொல்றது டெஃபினட்டா. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிளி மாதிரி சொன்ன விஷயத்தை ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா மேட்ச் வந்து துபாயில Indian spinners calling the shots, நாலு போலர்ஸும் நல்லா போலிங் போட்டுருக்காங்க. பெரிய கிரவுண்ட் இன்சூரன்ஸ் கவர் ஸ்பின்னர்ஸ்க்கு இருக்கு. பேட்ஸ்மேனும் ரிலேட்டிவ்லி பெட்டர் ஃபார்ம்ல இருக்கான். It's not a fast surface. அதனால India வுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி மூணு கேம் ஆடி வின் பண்ணதுனால India வுக்கு ரிலேட்டிவ்லி பெட்டர் சான்சஸ் இருக்கு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா India தான் ஜெயிப்பாங்களா?
அது எப்படி யாருக்கு தெரியும்? அது நான் ஆஸ்ட்ராலஜர் இல்ல. India மேலதான் பெட்ஸ் நிறைய இருக்கும்னு சொல்லலாம். நீங்க ஒரு பெட்டிங் மேனா இருந்தீங்கன்னா I think Australia winning வந்து ஆட்ஸ் வந்து ரொம்ப லாங் ஆட்ஸ்ன்னு சொல்லுவான். நான் நினைக்கிறேன் India வுக்கு டைனி எட்ஜ் இருக்கு நான் நினைக்கிறேன்.
அன்பீட்டனா வந்து செமிஃபைனலுக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ இந்த அன்பீட்டன் வெற்றியை ஃபைனல் வரைக்கும் தொடர்றாங்களா அப்படிங்கிறதான் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.